Button mushroom cultivation guide YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் பஷீர் அகமது, திருப்பூர். ரெண்டு நாளைக்கு முன்னால ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தோம். ரெண்டு நாள்ல அறுவடையாக போற ஒரு ரேக்கு, ரெண்டு நாள்ல இன்னும் ஹார்வெஸ்டிங் பண்ணுவோங்கிறத ரெண்டு நாளைக்கு முன்னால எப்படி இருக்குதுங்கிறத காமிச்சிருந்தோம். அதுல ஹார்வெஸ்டிங் பண்ணி போறோங்கன்னா இப்பதான் முதல் முதலா போறோம் இல்லை, டெய்லி ஹார்வெஸ்டிங் நடந்துட்டு இருக்கும். குறிப்பிட்ட அந்த ரேக்கை மட்டும் காமிக்கணுங்கிறதுக்காக ரெண்டு நாளைக்கு முன்னாலேயே அந்த ரேக்கை காமிச்சிட்டோம். இப்போ அந்த ரேக்ல நான் ஹார்வெஸ்டிங்காக உள்ள போக போறேன். போகும்போது ஒவ்வொரு விவசாய பொருள் அறுவடைக்கும் ஒரு சில உபகரணங்கள் தேவைப்படுது. உபகரணம் இல்லாம எதுவும் அறுவடை பண்ண முடியாது. நாங்க என்னென்ன உபகரணம் யூஸ் பண்றோங்கிறத காமிச்சிட்டு ரூமுக்குள்ள போய் ஹார்வெஸ்டிங்கை தொடங்கலாம். முதல்ல வந்து நம்ம காளான் கட் பண்றதுக்காக இந்த கத்தி, அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு செட்டப் நாங்க பண்ணி வச்சிருக்கோம். நாங்க வந்து கம்போஸ்ட் வந்து பேக்ல தான் வச்சு காளான் வளர்த்துறோம். அந்த பேகுக்கு அடியில இந்த மூணு ரிங்கில் ஒரு ரிங்கு வந்து பேகுக்கு அடியில போற மாதிரி அந்த பேக்கோட பேலன்ஸ் பண்ணி இதை மாட்டிடுவோம். இப்போ இந்த ரிங்கு வந்து நம்ம வேலையை வந்து ரொம்ப இலகுவாக்கும். ஏன்னா நம்ம அஞ்சு அடுக்குல காளான் வளர்த்துறோம். அஞ்சு அடுக்குலையும் மேலே ஏறி பறிப்போம், இறங்கி பறிப்போம். நம்ம ஒவ்வொரு பாக்கெட்டா பறிச்சு பறிச்சு மேலே ஏறும்போது கீழே மேல இருந்து கீழே கொண்டு வந்து வைக்க முடியாது. அதனால இந்த ஒரு ட்ரேவை வந்து இதுல ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். இதுக்குள்ள வந்து மஷ்ரூம் பேக் பண்ற கவர் இருக்கும். இந்த ஒரு இதை வந்து இதுல போட்டுருவோம். காளானோட வேற எல்லாம் கட் பண்ணி இதுல போட்டுருவோம். இதுல வந்து இந்த கவரை வச்சு பேக்கெட் போட்டே இருப்போம். நாலு பாக்கெட் அஞ்சு பாக்கெட் எடுத்து ஆனோம்னா மேலே டாப்ல நாங்கள் காளான் எடுக்கும்போது மேலே இந்த பக்கெட்டை வந்து ஒரு ஹேங்கர்ல தொங்க விட்டுருப்போம். இந்த பக்கெட்டுக்குள்ள போட்டுக்குவோம். கீழே தரைக்கு வரும்போது கடைசியா இந்த ட்ரேல வச்சு இங்கே கொண்டு வந்துருவோம். இதுல நிறையிற வேர்களை வந்து மறுபடியும் மறுபடியும் அது இது நிறையும் போது இதுக்குள்ள கொட்டி வச்சுக்குவோம். எல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தடவை எடுத்துட்டு போக முடியாதுங்கிறதுக்காக எல்லாவற்றையும் ஒரே நேரத்துல நான் இப்போ எடுத்துட்டு போறேன். நல்லா கவனிச்சுக்கங்க. அடுத்தது நம்ம எப்படி ஹார்வெஸ்டிங் பண்றோம்னு காமிக்க போறோம். இன்னைக்கு நம்ம போறது ரூம் நம்பர் எட்டு. எட்டாம் நம்பர் ரூம்ல தான் நம்ம இப்போ ஹார்வெஸ்டிங் பண்ண போறோம். பாருங்க, பக்கெட்டை வந்து இந்த ஹேங்கர்ல தொங்க விட்டுருவோம். இந்த அஞ்சாவது ரோல மட்டும் மேலே ஏறி பாருங்க.
இந்த இந்த ரிங்கை வந்து இதுக்கு அடியில் இப்படி சொருகி விட்டுருவோம். இதோட வெயிட் பேலன்ஸ்ல அது அப்படி நின்றும். பாருங்க, நாங்க காளான் வளர்த்துறது இந்த வீட்டுக்கு உபயோகப்படுத்துற ஒரு டன் ஏசியில தான் வளர்த்துறோம். பதினாறு டிகிரி செல்சியஸ். ஊட்டியில பதினாறு டிகிரி செல்சியஸ்ல தான் காளான் வளர்த்துறது. அதே டெம்பரேச்சர் தான் இங்கேயும் இருக்கு. பாருங்க, ஹார்வெஸ்டிங்கை தொடங்கிடலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பொதுவா வலது கரத்துல தான் எடுக்கணும். ஆனா இது செட்டிங்ஸ் வந்து எப்பவும் இடது கையில எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். அங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணணும். நான் இங்க பக்கத்துல ஃபர்ஸ்ட் காமிச்சிட்டு அந்த கார்னருக்கு போய்க்கிறேன். பாருங்க, இப்படி பறிச்சாச்சு. இந்த மாதிரி இருக்குது. இந்த வேரை வந்து இப்படி கட் பண்ணி இப்படி போட்டுருவோம். இது வந்து ஒரு சில நேரத்துல மஷ்ரூம் என்ன ஆகும்னா நிறைய பின் செட் ஆகி சின்ன சைஸ்ல பொடி சைஸ்ல நிறைய உற்பத்தி ஆயிரும். அப்போ பொடி சைஸ்ல இருக்கும்போது எண்ணிக்கை கூடுதலா இருக்கும். ஹார்வெஸ்டிங் டைம் வந்து ரொம்ப லேட் ஆகும். பொதுவாக ஒரு காளான்ங்கிறது ஒரு பதினஞ்சு டு இருபது கிராம் நார்மலா இருந்ததுன்னா ஹார்வெஸ்டிங் பண்றதுக்கும் ஈஸி. கஸ்டமர் வந்து பர்ச்சேஸ் பண்ணும்போதும் அவங்களுக்கு அந்த கவர்ல வந்து ஒரு பதினஞ்சு காளான் இருபது காளான் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஒரு திருப்தியா இருக்கும். நல்ல குவாலிட்டியா எடுத்து நல்லா டைட்டாகவும் வெயிட்டாகவும் இருந்துச்சுன்னா ஒரு இரநூறு கிராம் பேக்கெட்ல ஏழு எட்டு காளான் தான் இருக்கும். ஏழு எட்டு காளானுக்கு ஐம்பது ரூபா அறுபது ரூபா கொடுத்து வாங்கும்போது லேடிஸ் வந்து திருப்பி திருப்பி பார்ப்பாங்க, என்னங்க காளானோட எண்ணிக்கை ரொம்ப கம்மியா இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால வந்து இந்த சைஸ் வந்து இப்ப நம்ம எடுக்கிறது மிக சரியான சைஸ். ஒரு கரெக்டான சைஸ் எடுத்துடணும். கொஞ்சம் பொடி சைஸ் எல்லாம் இருந்ததுன்னா நம்ம விட்டு வச்சிருவோம் அடுத்த நாள் எடுக்கிறதுக்காக. காளானை பொறுத்தளவுக்கு பெரிய காளானுக்கு பக்கத்துல எப்படி வாழை மரத்துல வாழை மரத்துக்கு பக்கத்துல ஒரு சின்ன கண்ணு ஒட்டிட்டு இருக்கோ அந்த மாதிரி வேறுகிட்ட ஒரு சின்ன கண்ணு ஒட்டிட்டு இருக்கும். அது புடுங்கி வராம பெரிய காளானை மட்டும் பறிக்கணும். மஷ்ரூம் ஹார்வெஸ்டிங் பண்றதும் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் தான் நல்லா நடக்கும். புதுசா வர்றவங்க பயந்துக்குவாங்க தொட்டு எடுக்கிறதுக்கு.
இது எப்படியும் ஒரு மஷ்ரூம் வந்து பதினஞ்சு இருபது கிராம் தான் அதிகபட்சம் இருக்கும். மல்லிகைப்பூவெல்லாம் அரை கிராம் கூட இருக்காது. மல்லிகைப்பூ ஹார்வெஸ்டிங் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஹார்வெஸ்ட் பண்ணுவாங்க. அதுக்கு மிஷினரிஸும் இல்லை. அதனாலதான் மல்லிகைப்பூ சமயத்துல கிலோ நாலாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய்க்கெல்லாம் விற்கிது. இன்னைக்கு லேபர் காஸ்ட் தான் ரொம்ப ஜாஸ்தி. மல்லிகைப்பூவை கம்பேர் பண்ணும்போது நம்ம மஷ்ரூம் ஹார்வெஸ்டிங் எவ்வளவோ பரவாயில்ல. பாருங்க, ஓரளவுக்கு உங்களுக்கு கேமரால நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். என்ன சைஸ்ல நான் எடுக்கிறேன், என்ன சைஸ் மஷ்ரூம் எடுக்காம விட்டுறேன்னு பாருங்க. பாருங்க, இந்த மேல் பக்கத்துல நூறு பேக், ஒரு இந்த ஃபுல் ரேக்ல நூறு பேக் இருக்கு. இந்த ஒரு ரேக்ல மட்டும் எப்படி விளைஞ்சிருக்குதுன்னு பாருங்க. பாருங்க, அந்த கடைசி வரைக்கும் காமிக்கிறேன் பாருங்க. பொதுவா இந்த மாதிரி நல்லா விளைஞ்சு நிற்கும் போது ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, இது போட்டோ எடுக்கக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாது, வெளியே இருக்கிறவங்க பார்த்தா திருஷ்டி பட்டுரும் அப்படின்லாம் பேசிக்குவாங்க. அது உண்மைதான். இருந்தாலும் இன்னைக்கு வந்து எல்லாரும் தெரிஞ்சுக்கணுங்கிற காரணத்தினால நம்ம இதை முழுமையா காமிக்க வேண்டிய தேவை ஏற்பட்டுருச்சு. என்ன, நம்ம செய்ய வேண்டிய வேலையை கரெக்டா செஞ்சா இதோட உற்பத்தி நம்ம திறமைக்கும் நம்ம உற்பத்தி இந்த உற்பத்திக்கும் சம்பந்தம் இல்லை. இது இறைவனா பார்த்து நமக்கு கொடுக்கிற ஒரு அருள் தான். ஒரு பொருளை விளைய வைக்கிறது இறைவனோட பெரிய அருள். இப்போ நம்மளோட திறமை, என் திறமையில தான் இது வளர்ந்துருச்சு, நான் தான் இதை கரெக்டா பண்ணிட்டேன்லாம் பெருமை அடிச்சு கொள்ள மனுஷனுக்கு எந்த அருகதையும் கிடையாது. ஆனா நிறைய பேர் மஷ்ரூம் குரோயர்ஸ்ன்னு பேர் வச்சிருக்கிறவங்க இறை சிந்தனை இல்லாம என்னாலதான் இப்படி ஆச்சு, நான் தான் இத்தனை கிலோ எடுத்தேன், நான் இவ்வளவு ஈல்டு எடுத்துட்டேன், நான் இவ்வளவு எடுத்து தருவேன்லாம் பேசுவாங்க. அதெல்லாம் எனக்கு எப்பவுமே உடன்பாடு கிடையாது. இறைவனோட அருள் இல்லாம நமக்கு எதுவுமே கிடைச்சிடாது. நிறைய பேருக்கு மஷ்ரூம் எப்படி விளையுதுன்னு கூட தெரியறது இல்ல. நான் சப்ளை பண்ணிட்டு இருக்கும்போது மஷ்ரூம் மார்க்கெட்டிங் பண்ணும்போது ஒரு கடையில ஒரு கடை முதலாளியே கேட்கிறாரு, ஏப்பா இந்த காளான் எந்த செடியிலப்பா முளைக்கும் அப்படின்னு கேட்டாரு. ஏதோ கத்திரிக்காய் செடியில வந்து கத்திரிக்காய் தொங்குற மாதிரி ஏதோ ஒரு செடியில இந்த காளான் முளைச்சு தொங்கும்னு நினைச்சுக்கிட்டாங்க. அப்புறம் ஒரு சில உறவினர்கள் ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போகும்போது என்கிட்ட கேட்பாங்க, என்னப்பா நீ காளான் போட்டிருக்கியாமா, எத்தனை ஏக்கர்ல போட்டிருக்க அப்படின்னு ஏதோ பூமியில விளையிற மாதிரி அவங்களோட சிந்தனை இருக்கும். இப்ப இந்த வீடியோ வந்து அந்த மாதிரி தவறான சிந்தனை உள்ளவங்களுக்கு பாருங்க, இந்த சின்ன காளான் ஒண்ணு கையில பிச்சுட்டு வந்துருச்சு.
ஒரு விவசாயம் என்பது வந்து ஒரு விவசாயி தனக்காக மட்டும் செஞ்சுக்கிறது இல்லை. இவ்வளோ காலான என் ஒருத்த நாள் எல்லாம் சாப்பிட்டு தீர்க்க முடியாது. இது சமூகத்துக்கு மத்தியில கொண்டு போய் சமூகத்துல இருக்கிறவங்களுக்கு ஒரு புரதச்சத்தை கொடுக்கறது தான் ஒரு விவசாயியோட முக்கியமான நோக்கமா இருக்கும். எந்த விவசாயியுமே அவன் உற்பத்தி பண்ற பொருள் எல்லாம் அவனே சாப்பிடுறது இல்லை, அதை சமூகத்துக்கு அர்ப்பணிக்கிறதுக்காகத்தான் அவன் அந்த வேலையை செய்யறான். எவ்வளவோ நஷ்டப்பட்டா கூட இந்த அறுவடை நேரத்துல ஒரு மகிழ்ச்சி வரும் பாருங்க. இந்த மாதிரி விளைஞ்சு நிக்கிறத பார்க்கும்போது அவன் பட்ட கஷ்டமெல்லாம் அதுல மறந்து போயிடும். ஒரு வீட்டுல பெரிய விவசாயின்னு மட்டும் சொல்ல முடியாது. வீட்டுல ஒரு முருங்கை மரம் வச்சிருக்கோம், ஒரு மாமரம் வச்சிருக்கோம். அந்த ஒரு மரத்துல விளையிற பொருளை கூட நம்ம வீட்டுல இருக்கவங்களே சாப்பிட்டு முடிச்சிட முடியுமானா முடியாது. யாருக்காவது அக்கம் பக்கத்துக்கு எல்லாம் கொடுத்து பகிர்ந்து சாப்பிட்டாதான் மன நிறைவை ஏற்படுத்தும். இப்ப இங்க விளைஞ்சு நிக்கிற பொருள் எனக்கானது மட்டும் அல்ல, சமூகத்துக்கானது. வேலை நேரம் அதிகமா எடுக்கிறது இந்த ஹார்வெஸ்டிங் தான். இந்த உரம் தயாரிக்கிற வேலை எல்லாம் கூட ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் பண்ணிடலாம். நான் இந்த ஹார்வெஸ்டிங் பண்றது மஷ்ரூமோட சைஸை பொறுத்து டைம் பிடிக்கும். நல்லா நான் இப்ப காமிக்கிற மாதிரி பெரிய சைஸா இருந்ததுன்னா ஒரு அரை மணி நேரத்துல பத்து கிலோ ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம். இதே சைஸ் பொடி சைஸ் ஆயிடுச்சுன்னா பறிக்கிறதுக்கு மணிக்கணக்கில் ஆகும். ஆனா ஒரு விஷயம், ஹார்வெஸ்டிங் பண்றதுக்குன்னு இந்த ரூம்குள்ள வந்துட்டோம்னா நேரம் போறதே தெரியாது. ஹார்வெஸ்டிங் எல்லாம் முடிச்சுட்டு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வேலை செஞ்சிருப்போம்னு நினைச்சிட்டு நம்ம வெளியே போய் டைமை பார்த்தோம்னா நாலு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆயிருக்கும். பாருங்க, இது வந்து மஷ்ரூம் ஓப்பன் ஆயிரும். இப்படி இது பறிக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுன்னா, லேட் ஆயிடுச்சுன்னா மல்லிப்பூ ஓப்பன் ஆயிர மாதிரி ஓப்பன் ஆயிரும். இந்த மஷ்ரூமுக்கு பேர் வந்து எங்க மஷ்ரூம் இண்டஸ்ட்ரியில எஃப்னு சொல்லுவோம். எஃப் மீன் ஃப்ளவர். இது எல்லாம் பட்ஸ். பாருங்க, இது பட்டா இருக்கு, இது ஃப்ளவர் ஆயிடுச்சு. நிறைய பேர் இந்த மாதிரி விரிஞ்சிருச்சுன்னா சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. யூஎஸ் மாதிரி வெளிநாடுகள்ல எல்லாம் அது விரிஞ்சதுக்கு அப்புறம் தான் சாப்பிடுவாங்க. இங்க அது விரிஞ்சிட்டா மக்கள் பயந்துக்கிறாங்க, அது ஏதோ கெட்டு போச்சோ, அது நமக்கு டிஸ்டர்ப் ஆயிருமோன்னு நினைக்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. ஆனா நம்ம நம்ம மார்க்கெட்ல வந்து மஷ்ரூம் ஓப்பன் ஆயிடுச்சுன்னா அதுக்கு ரேட் வந்து கொஞ்சம் சரியான ரேட் கிடைக்காது. அதை பட்ஸுக்கு கிடைக்கிற அளவுக்கு ரேட்டு ஓப்பன் மஷ்ரூமுக்கு கிடைக்காது. அதனால நாங்கள் ஓப்பன் ஆகிறதுக்குள்ளவே ஹார்வெஸ்டிங் முடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம்.
இந்த மாதிரி காட்சியெல்லாம் யாரும் வீடியோல பதிவு பண்ணதே இல்லை. வெளிநாட்டு வீடியோக்கள் ஒரு சில இருக்கு, நம்ம தமிழ்நாட்டுல இதெல்லாம் இப்படி காமிக்கவே மாட்டாங்க. சரி, நாங்க வந்து மக்கள் முழுசா இதை புரிஞ்சுக்கணும். மக்களுக்கு வந்து நம்ம கடின உழைப்பை மட்டும் காமிச்சிட்டு இருந்தா அவங்களுக்கு ஆர்வம் வராது. இந்த மாதிரி அறுவடை காமிச்சாதான் ஆர்வம் வரும். ஏன்னா பலனை வச்சுதான், பலன் எவ்வளவு கிடைக்கிறதுன்னு வச்சுதான் உழைக்கிறதுக்கு ஆர்வம் காட்டுவாங்க. இந்த மாதிரி நம்ம பலன் எடுக்கும்போது நம்ம உழைச்ச உழைப்பு, சிந்திய வேர்வைக்கெல்லாம் இதுதான் நமக்கு ரிசல்ட். இன்னும் இந்த காளான் இண்டஸ்ட்ரீஸ்ல பணியாளரா மட்டுமே பல நண்பர்கள் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த நண்பர்கள்லாம் என்னை மாதிரி ஒரு குட்டி காளான் பண்ணைக்காவது உரிமையாளர் ஆகணுங்கிறது தான் என்னுடைய பேர் அவா. மஷ்ரூம் இண்டஸ்ட்ரினா கோடிகள்ல இன்வெஸ்ட் பண்ணாதான் முடியுங்கிற ஒரு பயத்தினால யாரும் வரமாட்டேங்கிறாங்க. நாங்க வந்து நீண்ட ஆய்வுக்கு பின்னால இந்த மாதிரி சின்ன லெவல்ல கூட வீட்டுக்கு வைக்கிற ஏசியை வச்சு கூட கம்போ இது மஷ்ரூம் வளர்த்த முடியுங்கிறத நிரூபிச்சிருக்கோம். இது வாயளவுல பேசினா யாரும் நம்ப மாட்டாங்க. நீங்க மஷ்ரூம் வளர்த்தணும்னு விரும்புனீங்கன்னா நாங்க முழு பயிற்சி கொடுக்குறோம். பயிற்சி பெற விரும்புறவங்க எங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த மஷ்ரூம் ஃபார்மோட செட்டப் எல்லாம் பார்க்கணும்னு விரும்புனீங்கன்னா ஃபார்ம் விசிட்னு நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். பொதுவாக மஷ்ரூம் ஃபார்முக்குள்ள கேட்டுக்குள்ளேயே யாரும் விட மாட்டாங்க. அது ரகசியமான தொழிலா பெரிய பெரிய கார்பரேட்டுகள் தான் அந்த மாதிரி நடத்திட்டு இருக்கிறாங்க. நாங்க வந்து கிராமம் தோறும் ஒரு மொட்டு பட்டன் மஷ்ரூம் ஃபார்ம் வரணுங்கிற ஒரு டார்கெட்டை வச்சு எல்லாரும் இதை பழகணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல அழைப்பு விடுக்கிறோம். கொடிசியால நடந்த அக்ரி இன்டெக்ல கூட இந்த வருஷம் என்ன பார்ட்டிசிபேட் பண்ண சொன்னாங்க. இந்த வருஷம் நம்ம முழுசளவுல தயாராகல. ஒரு ரெண்டு மூணு ரூம் வந்து எல்லா ஸ்டேஜ்லயும் வச்சு டிரான்ஸ்பரண்டா ஒரு ஃபுல் சைடு கிளாஸ் செட் பண்ணி வெளியிருந்தே பார்க்குற மாதிரி ஏற்பாடு பண்ணி ஒரு நாலு ரூம் வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் கொடிசியால நடக்கிற அக்ரி இன்டெக்ல நாம ஸ்டால் போடலாங்கிற பிளான்ல இருக்கிறோம்.
மக்கள் இதை பார்த்துட்டு போய் ஒவ்வொரு கிராமத்துலேயும் ஒரு பட்டன் மஷ்ரூம் ஃபார்ம் உருவாக்கணுங்கிறது தான் நம்ம நோக்கம். எல்லாத்துக்கும் அங்கங்க பறிக்கப்பட்ட புத்தம் புதிய காளான் உணவு கிடைக்கணும். இப்போ ரொம்ப ஒரே இடத்துல தயார் பண்ணிட்டு ஐநூறு கிலோமீட்டர் ஆயிரம் கிலோமீட்டர் பயணம் பண்ணி குவாலிட்டி கெட்டு போய் கலர் கெட்டு போய் கன்சியூமர் கையில கிடைக்கும் போது அந்த குவாலிட்டியே போயிடுது. பக்கத்துல பக்கத்துல ஃபார்ம் இருந்துச்சுன்னா நல்ல ஃப்ரெஷ்ஷான தரமான காளான் வந்து எல்லாத்துக்கும் கிடைக்கும். பாருங்க, இப்ப விளைஞ்சிருக்கிறது வந்து மஷ்ரூம் இண்டஸ்ட்ரியில வந்து இதுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பேரு எல்லாம் ஆங்கிலத்துல தான் இருக்குது. இது பேர் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளஷிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாத்தையும் பறிச்சு எடுத்துட்டா கூட இதுல மறுபடியும் மறுபடியும் இதே மாதிரி விளைஞ்சிட்டே இருக்கும். ரெண்டாவது ஃப்ளஷிங், மூணாவது ஃப்ளஷிங் அப்படின்னு எல்லாம் இருக்கு. நாங்கெல்லாம் நாலாவது ஃப்ளஷிங் வரைக்கும் கூட வச்சு மஷ்ரூம் எடுப்போம். பெரிய இண்டஸ்ட்ரியில வந்து ரெண்டாவது ஃப்ளஷிங் முடிஞ்சோன்னவே இதை டிஸ்போஸ் பண்ணிட்டு புது பேட்ச் கொண்டு வந்து வச்சிருவாங்க. காரணம் என்னன்னா, ரெண்டாவது ஃப்ளஷ் வரைக்கும் நல்ல பல்காகவும் ஆரோக்கியமாகவும் வரும். மூணாவது ஃப்ளஷ் வரும்போது ஒரு சில டிசீஸ் வர தொடங்கும். காரணம் என்னன்னா, பூமியில விளையிற தாவரங்கள் பூமியில வந்து வேர்களை படர விட்டு அங்கங்க அதோட நியூட்ரிஷன் எடுத்துக்கும். இதுக்கு வந்து நம்ம நியூட்ரிஷனை லிமிட் பண்ணிட்டோம். பாருங்க, இந்த கவருக்குள்ள இருக்கிற நியூட்ரிஷன் மட்டும்தான் இதுக்கு உணவு. இந்த கவருக்குள்ள நியூட்ரிஷன் தீர்ந்து போயிடுச்சுன்னா ஒவ்வொரு சின்ன சின்ன டிசீஸா வர ஆரம்பிக்கும். அதை மேனேஜ் பண்றது கஷ்டங்கிறதுனால ஒரு ஃபர்ஸ்ட் செகண்ட் ஃப்ளஷிங்லேயே பெரிய இண்டஸ்ட்ரியில இதை தூக்கிடுவாங்க. நாங்கள் வந்து இந்த நியூட்ரிஷன்லாம் காலியாக வரைக்கும் கடைசி வரைக்கும் இதை எடுத்துருவோம். ஹார்வெஸ்டிங் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் இந்த பேக்ல நல்ல உரம், இது த நிலத்துக்கு வந்து நல்ல உரமா பயன்படும். இதெல்லாம் நாங்கள் தோட்டத்துக்கு வித்துடுறோம். பக்கம் பக்கத்தில் இருக்கிற தோட்டத்துக்காரர் இதை வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. பொதுவாக வெளியே வந்து உரக்கடையில் கிடைக்கிற எல்லா ஃபெர்டிலைசர்ஸை விட மிக குறைந்த விலையில நாங்கள் இது கொடுக்குறோம். நாங்கள் கொடுக்குற விலைக்கு சாண உரம் கூட கிடைக்காது, அந்த அளவுக்கு கம்மி விலைக்கு இதை கொடுத்துட்றோம். அதனால விவசாயிகள் எல்லாம் விரும்பி வாங்கிட்டு போறாங்க. அதுல ரிசல்ட்டும் நல்ல ரிசல்ட்டா இருக்கும்.
பாருங்க, இந்த ஒரு பேக்கில் எடுக்கிறதோட இந்த வீடியோவை நிறுத்திக்கலாம்னு நினைக்கிறேன். ஓரளவுக்கு நீங்கள் எல்லாரும் இதை நல்லா பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.